இதான் ஏரிப்பாளையம். கடலூர் மாவட்டத்தில் தென்பெண்ணை நதி கரையோரம் ஒரு அழகான கிராமம். கிராமம்னா நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது பசுமை, அழகான வாய்க்கா வரப்பு. எல்லா வாய்க்கா வரப்புக்கு பின்னாலையும் ஒரு கதை இருக்கு. அப்படிப்பட்ட கதை தான் இது.
வரப்புல கையை வச்சாலே பக்கத்து கொல்லிக்காரனுக்கு மூக்குல வேர்க்குமே, இன்னும் காணோம்.
இருக்குது இன்னைக்கு இருக்குது உனக்கு கச்சேரி இன்னைக்கு. வரப்ப கழிக்கலாம் தூக்கம் வராது பாரு. 2 அடி இருக்கிற வரப்ப கழிச்சு கழிச்சு கொல்லி உள்ளர பூந்து வந்து நிக்கிறான். இன்னும் இதுக்குள்ள வந்துறியா? இதுக்குள்ள வந்து வெட்டு. இன்னும் எதுக்குள்ள வந்து வெட்டு? ஓ நிறுத்தியா மானம் கட்டவன மரபு வெட்டுறது நிறுத்தியா?
யாரு நான் உன் வரப்பு கழிச்சு நான் உன் கொல்லி உள்ள வரனா? நீ உங்க அப்பனை தாண்டா 5 அடி ஏன் கொல்லி உள்ள பூந்து வெட்டின்னு வரீங்க? அடுத்த சொத்துக்கு ஏன்டா அப்படி அலையுறீங்க? நான் வெட்டு தாண்டா அவனால முடிஞ்சதை பாத்துக்கிறேன், போடா.
வரப்புல வெட்டி பொச்சிருடா போச்சு.
மம்முட்டியால உன் மண்டையை பொழந்துறண்டாயிடுறேன்.
மங்கை, என்ற கிளைண்ட் ஃபோன் பண்ணிட்டான். இன்னைக்கு நம்ம லோன் பணம் கட்டிடலாம். என்ற வரப்பு பஞ்சாயத்து டூல்ஸ் எடுத்து வண்டியில வை.
நாட்டாம கிளம்பிட்டாரு, வண்டியை ரெடி பண்ணுங்க.
வணக்கம் நாட்டாம. வாடா அண்ணமானே, இந்த பையப்படி தொழிலை கத்துக்கு. நம்ம நாட்டாம இருந்தாதான் ஊரை ஏமாத்தி உடம்பு வலிக்காம அழுங்காம குலுங்காம சாப்பிடலாம்.
வரப்பையும் வெட்டிட்டான், என்னையும் வெட்டிட்டான். நான் வியாபாரமா போறேன்.
நானாடா ஒன்னு அடிச்சேன்? நீ தாண்டா மாமன் உடம்பு பார்க்காத என்ன அடிச்சு போட்ட. சின்ன கவுண்டருக்கு தகவல் போய்க்குது, அவர் வருவார் இரு.
என்றா பிரச்சனை?
என்ன வந்திருக்காங்க பார்த்தா எங்கள் கவுண்டர் என்ன வந்திருக்காரு, என்ன வந்து பேச வராரு? வழக்கம் போல வரப்பு பஞ்சாயத்து தான் ஐயா.
சண்முகம், அந்த மொத்த வரப்பையும் கலடா. சண்முகம், அந்த டேப்பை புடுடா. தம்பி அட்ரா கட்டா நூல. இதாண்டா இனிமே உங்களுக்கு வரப்பு. இனிமே இதை எப்படி வெட்டுறீங்கன்னு நானும் உங்களை பாக்குறேன்டா. இந்த வரப்பால தாண்டா ஏரிப்பாளையத்துல முக்கால்வாசி சண்டை நடக்குது. வரப்புல ஏரிப்பாளையம் தாண்டா என்னுடைய இலக்கு. நீதிடா, நேர்மடா, நியாயம்டா. சண்முகம், அந்த பஞ்சாயத்து கமிஷன் காசை மறக்காம வாங்கி வந்துடுறா. சாயங்காலம் லோன் பணம் வேற கட்டணும். கட்டலன்னா என் குழந்தைய வேற திட்டுவா. என்றா மாடி கண்ணு?
और सबको मेरी तरफ से अभिनंदन कह दीजिए। और हो सके उतना जल्दी मैं आप सबको रूबरू में भी बधाई दूंगा।
நீ ஒன்றும் கவலைப்படாத கண்ணு, இது சப்ப மேட்ரு. ஒரே ஒரு ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் போடு, நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
ओके, नमस्कार।
சுயநலமா வரப்பை வெட்டுறதை விட்டுட்டு பொதுநலமா வரப்பை உயர்த்த ஒற்றுமையாக பாடுபடுவோம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்.